அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஐந்து நிமிட மதரசா குர்ஆன் ஹதீஸின் ஒளியில் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு, குகை தோழர்களை பற்றி. அல்லாஹ் தாலா புனித குர்ஆனில் கஹஃப் என்னும் அத்தியாயத்தில் குகை தோழர்கள் பற்றி குறிப்பிட்டுள்ளான். அதாவது கிபி மூன்றாம் நூற்றாண்டில் திக்கியானூஸ் என்ற முஸ்ரிக் மன்னன் ரோமாபுரியை ஆண்டு வந்தான். இவன் ரோமர்களை ரோமானியர்களை கிறிஸ்துவ மதத்தை உதறிவிட்டு சிலைகளை வணங்குமாறு தூண்டினான். இந்த காலகட்டத்தில் சில இளைஞர்கள் சிலை வணக்கத்தை விடுத்து ஈமானை ஏற்றனர். இவர்களின் தீனுக்கும் உயிருக்கும் அரசனிடமிருந்து ஆபத்து ஏற்பட்டது. அப்போது அவர்கள் அல்லாஹ்வின் கட்டளைப்படி ஒரு குகையில் தஞ்சம் புகுந்தனர். அவர்களே குகை தோழர்கள் எனப்படுவார்கள். அல்லாஹ் தாலா இவர்கள் மீது தூக்கத்தை சாட்டியதும் அவர்கள் தூங்கிவிட்டனர். அவருடன் ஒரு நாயும் இருந்தது. அது குகை வாயிலில் பாதுகாப்புக்காக அமர்ந்து கொண்டது. பிறகு அல்லாஹ் முன்னூற்றி தொண்ணூறு ஆண்டுகளுக்கு பின் அவர்களை தனது ஆற்றலினால் விழிப்படைய செய்தான். அவர்களில் ஒருவர் தமது காலத்தின் ஒரு பழைய காசை எடுத்துக்கொண்டு